எங்கள் கன்றுக்குட்டி வந்து சினையே பிடிக்க மாட்டேங்குது, எங்கள் மாடு வந்து சினையே பிடிக்க மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி போகிறதுல வந்து எங்கள் மாடு வந்து சினை பிடிச்சிச்சு, ஆனால் இந்த போக வந்து மாடு வந்து ரொம்ப ரொம்ப சினை பிடிக்கவே மாட்டேங்குது, கன்றுக்குட்டியும் சினவே பிடிக்க மாட்டேங்குது. அதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், அதாவது கன்றுக்குட்டியை பொறுத்த வரைக்கும் அதோட கர்ப்பப்பை அப்படிங்கிறது வந்து வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது அந்த கர்ப்பப்பை வளர்ச்சி அடைஞ்சால் மட்டுமே தான் நம்ம வந்து மாடு வந்து பருவத்துக்கு வந்தாலும் நம்ம சினை ஊசி போட்டாலும் அந்த சினை ஊசி போய் அந்த கர்ப்பப்பையில் சேர்ந்து அந்த கருமுட்டை உருவாகி மாடு வந்து சினையாகும். அதனால் அந்த கர்ப்பப்பையை வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது என்ன அப்படின்னா, அதாவது கொண்ட கடலைன்னு சொல்லுவோம். அந்த கொண்ட கடலை தான் முக்கிய பங்கு வகிக்குது. அதனால் அந்த கொண்ட கடலையை வந்து நீங்கள் வந்து ராத்திரியும் வந்து அதை நீங்கள் ஊற வச்சு காலையில் வந்து மிக்சியில் நீங்கள் அரைச்சி அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் தண்ணி காட்டுறப்ப அப்படியும் கூட அந்த மாட்டுக்கு வந்து நீங்கள் சாப்பிட வைக்கலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப நீங்கள் வாயில் வழியாக அந்த மாடு சாப்பிடும் அப்படின்னாலும் நீங்கள் அப்படியும் கொடுக்கலாம். அதாவது கம்பல்சரி வந்து நீங்கள் வந்து இதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, கொண்ட கடலை கொடுக்கறத நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது கரெக்டாக வந்து நீங்கள் வந்து இருபது நாள் வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும்.